Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த பேஸ்கெட்க்கு வந்து ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் வந்து ஒரு ரோல் ஃபுல்லாகவே வந்து ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் இருந்த ஒரு பிங்க் கலர் வந்து கொஞ்சம் வந்து நான் பேஸ்கெட்டில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே போல் ஹேண்டிலுக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ஹேண்டிலே நான் போட்டிருக்கேன். உள்ளுக்குள்ளே வந்து ஒயர் கொடுத்து போட்டிருக்கேன். இது வந்து டாட் டிசைன் ஹேண்டில் தான். பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு டாட் வச்ச மாதிரி இருக்கும். அதனால் இது வந்து டாட் டிசைன் ஹேண்டில்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து உள் ஒயர் நம்ம கொடுக்கணும் இல்லைங்களா? உள் ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஒயர் நான் வந்து கொடுக்க போகிறேன். அப்படின்னா ஒயிட் கலர் நான் கொடுக்க போகிறேன். ஒரு ஒயர் வந்து நான் அளந்து காட்டுறேன். இந்த பேஸ்கெட்க்கு இந்த நாலு ஒயர் போதுமானது. இதே நீங்கள் பெரிய பேஸ்கெட்க்கு இந்த ஹேண்டில் போட்டிங்க அப்படின்னா உள் ஒயர் வந்து அதிகமாக கொடுக்கணும். இப்போது ஒன்று, ரெண்டு, மூணு, மூன்றரை, கரெக்டாக வந்து மூன்றரை, இந்த ஆறில் முடியுது இல்லைங்களா? மூன்றரை அடியில் நாலு ஒயர் வந்து நம்ம வந்து உள் ஒயராக கொடுக்கணும். வெளி ஒயர், அதாவது பின்னுறதுக்கு வந்து ரெண்டு ஒயர், ஒன்று வந்து ஒயிட் கலரில் எடுத்திருக்கேன். அதே போல் ஒன்று வந்து பிங்க் கலரில் எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை அடி. இந்த பேஸ்கெட்க்கு ஆறரை அடி எடுத்துக்கிறோம். இதே பெரிய பேஸ்கெட்டு டூ ரோல் பேஸ்கெட்லாம் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஹேண்டிலாக நம்ம போடும் பொழுது இது வந்து நம்ம வந்து உள் ஒயர் வந்து ஏழரை எட்டு அது போல் எடுக்கணும். வெளி ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை எட்டு அது போல் எடுக்கணும். இப்போ பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு கொஞ்சம் கூட இருக்குது. நீங்கள் ஆறு அடி எடுத்துங்க போதும், சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள் ஒயர் வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துடணும். நாலு ஒயரையும் அப்படியே அடுக்கிக்கோங்க. இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நார்மல் பேஸ்கெட் மாதிரி பின்னிட்டு நம்ம சைடில் வந்து ஒயர் வச்சு கட்டணும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நாலு ஒயரையும் நான் அடுக்கிட்டேன். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த லைனில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சுக்கும் அஞ்சாவது லைனுக்கும் ஆறாவது லைனுக்கும் இடையில கொடுத்துருக்கேன். அதே போல் இங்கேயும் வந்து கொடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இது ஆறு. ஸோ இந்த கேப்பில் நம்ம கொடுத்துக்கிறோம். இந்த ஹேண்டிலுக்கு வந்து உள் ஒயர் கொடுத்து தான் போடணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? நீங்கள் நார்மலாக நாலு ஒயர்லாம் வச்சு பின்னுனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உள் ஒயர் தேவையில்லை. இப்படி பிடிச்சிட்டு இப்படி இழுத்துக்கோங்க.
இப்போ உள் ஒயர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பின்னும் பொழுது நமக்கு வந்து அது வந்து விலகிடும். ஸோ ஒரு சின்னதாக ஒரு நூல் வச்சு நம்ம வந்து கட்டிடலாம். இந்த நூலை வச்சு நான் கட்டிட்டு காட்டுறேன். இப்போது நூல் வச்சு கட்டிட்டேன். இப்போ வந்து இது வந்து நம்ம வெளி ஒயரு, இது வந்து நம்ம ஆறு அடியில் கட் பண்ணோம் இல்லைங்களா, அது அதையும் இந்த ஒயர் கொடுத்த இடத்துல இப்படி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல இப்படி எடுத்துக்கலாம். இதை இப்படி பிடிச்சிக்கோங்க, ஏன்னா இது விலகும். இதையும் வந்து ஈக்குவலாக இழுத்துக்கலாம். இந்த வெளி ஒயரையும் வந்து ஈக்குவலாக இழுத்துக்கலாம். இழுக்கும் பொழுது இந்த உள் ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. சரியா? இப்போது இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட்டும் ஒரு பிங்க்கும் இருக்கும். அதே போல் இந்த சைடும் ஒரு ஒயிட்டும் ஒரு பிங்க் இருக்கும். என்ன பண்ணுங்கள், இந்த ஒயிட்டை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. சரிங்களா? ஏதாச்சும் இந்த சைடு இருக்க ஒயிட்டை இந்த பக்கம் கொண்டு வந்தாலும் சரி, இதை இந்த பக்கம் கொண்டு வந்தாலும் சரி, இப்படி கொண்டு வந்துருங்க. அதே போல் இந்த பிங்க்கை வந்து இந்த சைடு பிங்க்கு பிங்க்கு சைடே இருக்க மாதிரி, அதே போல் ஒயிட்டு ரெண்டுமே வந்து ஒரே பக்கம் இருக்கிற மாதிரி. இப்போது இந்த ஒயிட் கலர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அடி வழியாக கொடுத்து ரெண்டு ரோஸுக்கும் ரெண்டு பிங்க்குக்கும் இடையில கொடுத்து இந்த சைடு கொண்டு வரேன். இந்த பிங்கை வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து அதே ரோஸ் கலர் சைடே கொண்டு வந்துடுறது. அடு கொண்டு வந்துட்டேன். அடுத்து வந்து இந்த ஒயிட் கலரை இந்த ரெண்டு பிங்க் கலருக்கு இடையில கொண்டு வந்து ஒயிட் கலர் சைடே கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்துட்டு இப்படி ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. நல்லா நல்லா ஒரு டைட் கொடுத்துட்டு இப்படி வந்து ஒயர் வந்து சிக்காயிடும். உள் ஒயரும் வெளி ஒயர் எல்லாமே வந்து சிக்காயிடும். ஸோ அதனால் அது மாதிரி சிக்கு எடுத்து விட்டுருங்க. சரியா? இப்போது இதை அடி வழியாக, அதாவது நம்ம உள் ஒயர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கும் அடியில் கொடுத்து ரெண்டு ஒயருக்கு இடையில கொண்டு வந்து அதே ரோஸ் கலர் சைடு இதையும் அப்படியே ரெண்டுத்துக்கும் இடையில கொண்டு வந்து அதே ஒயிட் கலர் சைடு ஒரு டைட் கொடுத்துருங்க. சரிங்களா? டைட் கொடுத்துட்டு சிக்கு எடுத்து விட்டுருங்க. சிக்கு எடுத்து விடுறது ரொம்ப முக்கியம். ஒயர் ஒன்றோடது ஒன்று சுற்றிடும் அப்படியே. இதே மாதிரி ஃபுல்லாக பின்ன வேண்டியதான் நம்ம. சரியா? அடி வழியாக கொடுத்து ரெண்டு ஒயருக்கு ரொம்ப ஈஸி. அதே சமயம் உள் ஒயர் வந்து நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஹேண்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த பேஸ்கெட்க்கு நாலு ஒயர் போதும், இதுக்கு மூணு ஒயரே போதும். நான் கொஞ்சம் அழுத்தமாக ஹேண்டில் போடுறேன். இதே நீங்கள் ரெண்டு ரோலுக்கெல்லாம் வந்து இந்த ஹேண்டில் போடும்பொழுது, இதே ஹேண்டில் ரெண்டு ரோலுக்கு போடும் பொழுது உள் ஒயர் வந்து இப்போ நம்ம வந்து மூன்றரை எடுத்திருக்கோம். நீங்கள் வந்துட்டு நாலரை அது போல் எடுத்துக்கணும். அதே சமயம் உள்ளுக்குள்ளே கொடுக்குற ஒயரும் பார்த்திங்கன்னா ஆறு ஒயரு ஏழு ஒயரு இது போல் கொடுத்துக்கணும். சரிங்களா? வெளி ஒயரும் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஆறரை எடுத்திருக்கோம். வெ உள் ஒயர் வெளி ஒயரு பெரிய பேஸ்கெட்டுக்கு போடும் பொழுது எட்டரை ஏழரை அது போல் நம்ம எடுத்துக்கணும், பேஸ்கெட்டை பொறுத்து. சரிங்களா? இப்போது ரெண்டுத்துக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு, அதே போல் இந்த ரெண்டு சைடும் கொண்டு வந்து இந்த சைடு. சரிங்களா? இப்போ இதே போல் சிக்கு எடுத்து விட்டுறணும். ஃபுல்லாக நம்ம இதே போல் பின்ன வேண்டியதான். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது ஹேண்டிலு. சரி, நான் இப்போ வந்துட்டு கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஃபுல்லாக பின்னிட்டு நமக்கு வந்து சொருகிறதுக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிற சொருகணும் இல்லைங்களா? கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஃபுல்லாக பின்னிட்டு நான் காட்டுறேன். சொருகிற இடத்துல காட்டுறேன். இந்த இடத்துல வந்து உள்ளே ஒயர் கொடுத்து நம்ம சொருகிட வேண்டியதுதான். சரியா? இப்போ பாருங்கள், இவ்வளோ தூரம் பின்னிட்டேன். ஆல்ரெடி நம்ம ஒரு ஹேண்டில் போட்டிருக்கிறதுனால அதே ஹைட்டுக்கு நம்ம வந்து இப்போ சொருகிடலாம். சரிங்களா? இந்த அளவு போதும் நமக்கு. உள்ளுக்குள்ளே சொருகி நம்ம ஒரு நாட் போட்டு சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போது இதுக்கு நேராகவே இதுக்கு நேராக இதுக்குள்ளே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து உள் ஒயர் கொடுத்துக்கோங்க. சரியா? அதே போல் அதுக்கப்புறம் வெளி ஒயரையும் உள்ள அதுக்குள்ளேயே கொடுத்துருங்க. இதுக்கு நேராக தான். ஓகே, இது வந்து சின்ன பேஸ்கெட் தான். நான் வந்து உள் ஒயரை வந்து நாட் போடலை, அப்படியே சொருகி விடுறேன். வெளி ஒயருக்கு மட்டும் நாட் போட்டு சொருகி விடுறேன். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம சேனல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த ஹேண்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த பேஸ்கெட்க்கு இந்த அளவு நம்ம ஹேண்டில் போடணும். ஓகேவா? நல்லா இப்போது நல்லா இழுத்துக்கிட்டு வெளி ஒயர் இருக்குது இல்லைங்களா, ரெண்டு ஒயரு, அதை எடுத்துருங்க. மற்றதை வந்து அப்படியே சொருகி விட்டுருங்க. நல்லா டைட்டாக இழுத்து சொருகி விட்டுருங்க.
சொருகிட்டு காட்டுறேன். இப்படி நம்ம நல்லா டைட்டாக இழுத்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து சொருகி விட்டுருங்க. அந்த பெரிய ஒயராக இருக்குல்ல, அதை மட்டும் வெளி ஒயரு, அதை மட்டும் ஒரு நாட் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து சொருகி விட்டுடலாம். சரிங்களா? நான் இப்போ சொருகிட்டு காட்டுறேன். இங்கே வந்து ஒயர் இது போலலாம் திரும்பி இருந்துச்சுன்னா அதையும் வந்து சரி பண்ணிவிடுங்க. ஓகே, வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, அதுக்கு தான். ஓகேவா? நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது போல் ஒயர்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொருகி விட்டுடணும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா, இதை வந்து கட் பண்ணிடலாம். இப்போது இந்த இடம் வந்து இப்படி விலகி இருக்கும். நம்ம இங்கே வந்து ஒயர் கொடுத்து கட்டியிருக்கோம் இல்லைங்களா, இதே போல் இந்த சைடும் ஒயர் கொடுத்து கட்டிடலாம். ஒரு சின்னதாக ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க, அரை அடிக்குள்ளே எடுத்துக்கோங்க போதும். ஒரு நாட் போட்டுட்டு இதையும் வந்து அதே போல் சொருகி விட்டுருங்க உள்ளுக்குள்ளே. இந்த சைடும் ஒரு ஒயர் வச்சு நம்ம கட்டிடலாம். நான் கட்டிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், உள் ஒயர் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். ஹேண்டில் வந்து இப்போ வந்து நமக்கு ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஒரு ஒயர் வச்சும் நம்ம வந்து கட்டியாச்சு. இந்த பேஸ்கெட்க்கு வந்து இந்த அளவு ஹேண்டில் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இருக்குது ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும். இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், நார்மலாக போட போகிறீங்க. எக்ஸ்ட்ராவாக ஒயர் ஜாயின் பண்ணணும். அதோட அளவு எல்லாமே வந்து கிளியராக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா ஏணிப்படி முடிச்சும் வந்து எப்படி போடுறது அப்படி, ஏன்னா இந்த பேஸ்கெட் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ அது எப்படிங்கிறதும் நான் கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.